4 வருஷத்துல 7,500 பெண்கள் கொலை. ஒரு நாட்டோட நிலைமை இவ்ளோ மோசமா இருக்க முடியுமா? பாகிஸ்தான்ல பெண்களுக்கு எதிரான வன்முறை உச்சத்துக்கு போயிருக்கு. அங்க நடந்த மனித உரிமை மீறல்கள் ரொம்பவே கவலை அளிக்குது. 2021ல இருந்து 2024 வரைக்கும் வெறும் 4 வருஷத்துல 7,500க்கும் மேல பெண்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னு அங்கேயே ஒரு அமைச்சர் சொல்லியிருக்காரு. அதுலயும் 1,553 பேர் அந்த கௌரவ கொலைகள்னு சொல்ற பேர்ல நடந்திருக்கு. அதே டைம்ல 17,771 பாலியல் வன்கொடுமை கேசுகள் பதிவாகியிருக்குன்னா பாத்துக்கோங்க. இந்த மொத்த கேசுகள் வருஷம் வருஷம் ஏறிட்டே போகுது. சட்டங்கள் போட்டாலும் அந்த நாட்டுல பெண்களோட பாதுகாப்பு ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு. அது மட்டும் இல்ல, 9,999 பெண்கள் அவங்க வீட்டுக்குள்ளேயே ஆண்களால் கொடுமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. வேலை செய்யும் இடத்துல 632 பாலியல் துன்புறுத்தல் புகார்கள். மொத்தம் 4 வருஷத்துல மட்டும் 1,73,000க்கும் மேல தனித்தனியான வன்முறைகள் பதிவாகியிருக்கு. உண்மையான எண்ணிக்கை இதோட பல மடங்கு அதிகமா இருக்கும்னு மனித உரிமைகள் ஆணையமே சொல்லியிருக்கு. இந்த மாதிரியான கொடுமைகள் சமூக ஊடக பிரபலங்களான கில்ந்தீல் பலோச் கொலை வரைக்கும் போயிருக்கு. இதெல்லாம் சட்டங்கள் இருந்தும் ஏன் நடக்குது? ஒரு சமூகம் முன்னேறணும்னா அங்க பெண்களுக்கான பாதுகாப்பு முதல்ல உறுதி செய்யப்படணும். இந்த புள்ளி விவரங்கள் நமக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை மணி. பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வது ஒவ்வொரு நாட்டோட அடிப்படை கடமை. இந்த நிலைமை மாறணும். உங்களோட கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.